Hi friends, so lunch box வந்துட்டு என்னான்னு சொல்லி பார்க்கலாம். எக் ரைஸ் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ சூப்பராக வந்திருந்தது. பசங்க வந்து நல்லாவே சாப்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வச்சுருக்க வேண்டியதானம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நான் கம்மியாக தான் வச்சேன் நான். ஸோ டைம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு நான் கம்மியாக தான் வச்சேன். ஸோ வீட்டுக்கு வந்து சொன்னதுக்கப்புறம் தான் ஐயோ இன்னும் கொஞ்சம் வச்சுருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு பண்ணும்போது நிறையா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு சொன்னாங்க பசங்க. ஸோ காலைக்கும் மதியத்துக்கும் இதுதான் சாப்பாடு, லஞ்சு இதுதான். ஸோ டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சிட்டேன். இதுதான் சின்னவருக்கு. ஸோ சின்னவருக்கு வந்து ரொம்ப குட்டி பாக்ஸ் தான், எனக்கு பத்தலம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது பெரியவருக்கு. ஸோ பெரியவருக்கு எடுத்து வச்சேன். பெரியவருக்கு அஸ் யூஷுவல் எப்பயும் போல் தான், அவர் வந்து அதிகமாகலாம் சாப்பிட மாட்டார், நார்மல் தான். ஸோ பசங்கள்லாம் கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பாய் சொல்லிட்டு வந்துட்டு போகிறாங்க. அதுதான். ஸோ நான் காலைல போட்ட கோலம். இப்போ பசங்க வந்து பாய் சொல்கிறாங்க. பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. போன அடுத்த செகண்டே பஸ்ஸு வந்துருச்சு. ஸோ பஸ்ஸுலேயும் ஏறிட்டாங்க. செவன் தேர்ட்டிக்கெலாம் பஸ்ஸு வந்துடும். பசங்களை நினச்சா எனக்கு கஷ்டமாக இருக்கும். சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எழுந்திரிச்சி கிளம்பி ரெடி ஆகிட்டு செவன் தேர்ட்டிக்கெலாம் ஓடுறது. சரி, okay friends, okay bye, see you that. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.